ஏன் சீமானை கைது செய்யல? அண்மையில் எனக்கு கிடைத்த செய்தி, கனிமொழி அவர்கள் சீமான் அவர்களை கைது செய்யாதீர்கள், என்னுடைய வெற்றிக்கு பெரிய அளவு துணை நின்றவர், மறைமுகமாக.
seeman வந்து கல் இறக்குனார்ல, அப்போ அது சட்டவிரோதமானதானே, ஏன் வந்து சீமானை கைது பண்ணல, த தமிழ்நாடு அரசு ஏன் கைது பண்ணலன்னா, அது இவர் வந்து ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன்னு பெரிய ஒரு அவதூறு பரப்புறதுல பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸு ஹீரோ மாதிரி தன்னை நினச்சிக்கிட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்று எலெக்ஷனில் வந்து கனிமொழி தூத்துக்குள்ளே ஜெயிக்க வைக்கிறது seeman தான் மறைமுகம் ஜெயிக்க வச்சாருன்னு ஒரு உருட்டுறார். என்ன ஆதாரம் அப்படின்னா, இந்த ஆதாரத்தை கேளுங்க. இந்த வியனரசு வந்து அதாவது தெலுங்கர்களுக்கு ஆள்காட்டி வேலை பார்க்குறாரு இந்த வியனரசு அப்படின்னு சொல்லலாம். சொந்த சாதிக்கு வந்து துரோகம் பண்ணுற ஒரு பச்சை துரோகி தான் இந்த வியனரசு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் சொல்கிறா, நேற்றுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அதில் வெக்கமே இல்லாமல் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு வந்து முட்டு கொடுத்துட்ருக்காரு. கரிகால மல்லார் வந்து ஆதாரத்தை போட்டு கிருஷ்ணசாமி வந்து ஒரு பச்சை தெலுங்கர் நிரூபிச்சுட்டு போயிட்டாரு. இவர் வந்து அதுக்கு வந்து பதில் சொல்ல துப்பு இல்லாமல் ஆனால் சீமானுக்கு எதிராக உட்காந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காரு. அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணன் கரிகால மன்னர் அவர்கள் ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாரு. கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு பச்சை தெலுங்கர் அப்படின்னு சொல்லி. கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வந்து ரெண்டு அப்பா இருக்காங்க. முதல் அப்பா பேர் வந்து ரெங்கராஜன் மாதாரி, அருந்ததிய சமூகத்தை சேர்ந்தவர். இன்னொரு அப்பா இருக்காரு, அவர் வந்து ஸ்டெப் ஃபாதர், அவர் வந்து கருப்ப குடும்பன் அப்படிங்கிறவர். இந்த கருப்ப குடும்பன் அப்படிங்கிறவர் தான் தேவேந்திர சமூகத்தை சேர்ந்தவர். அவர் பச்சை தமிழர், ஆதி தமிழர், கருப்ப குடும்பர். அப்போது கிருஷ்ணசாமி அம்மாவுக்கு வந்து ரெண்டு கணவர். அப்போ கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வந்து ரெண்டு அப்பா. ரெண்டு அப்பாவில் வந்து முதல் அப்பாவுக்கு பிறந்த ரங்கராஜனுக்கு தான் இவர் வந்து பிறக்கிறாரு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த தான் பயாலஜிக்கல் ஃபாதர் இருக்கார்ல, அவருடைய அருந்ததி கம்யூனிட்டி குடியை வச்சு நான் இவர் வந்து அரசியல் பண்ணாமல் இவர் அந்த இதில் செயல்படாமல் என்ன பண்ணுறாருன்னா, தேவேந்திர குல மக்களை வந்து ஏமாற்றி இந்த குடும்ப வகையெல்லாம் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி இந்த தேவேந்திர மக்கள்லாம் ஏமாற்றிட்டு இருக்காரு. இவர் வந்து ஒரு பச்சை தெலுங்கர் கிருஷ்ணசாமி அப்படிங்கிறத அண்ணன் கரிகால மல்லர் அவர்கள் வந்து ஆதாரப்பூர்வமாக வந்து அந்த நேரத்தில் கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துச்சு. அப்போ தாசில்தார் வந்து போய் அங்கே போய் விசாரித்தாங்க. அதில் இந்த உண்மையெல்லாம் வெளியே வந்துச்சு. இங்கே பாருங்கள் சவுக்கு சங்கர் பேசியிருக்காரு அப்படிங்கிற அந்த வீடியோ வந்து போட்டு, அதே மாதிரி இன்னும் போலீஸ் சான்றிதழ் கிருஷ்ணசாமி அந்த நேரத்தில் வந்து அந்த ஆர்டிக்கல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு இந்த கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர் ஒரு பச்சை தெலுங்கர்னு ஒரு வீடியோ போடுறாருங்க. சரியா? அதை நான் பார்த்துட்டு எனக்கு என்ன சாக்காதுன்னா, எனக்கு இது தெரியவே தெரியாது, சத்தியமாக தெரியாது. அரசல் புரசலாக கூட நான் கேள்விப்படாத விஷயம். ஏன்னா கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவரை பற்றி அவரை பற்றி எனக்கு தெரியாது, அது வேறு விஷயம். ஆனால் அவர் என்னென்னா தேவேந்திர சமூகங்களுக்காக சமூக மக்களுக்காக ஒரு கட்சி வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளோதான். அப்படிப்பட்டவர் சீமானுக்கு இந்த கல் விஷயத்தில் வந்து எதிர்த்து பேசுகிறாரு. அப்போது வந்து பார்க்கும்போது நான் அவரை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கிடையில் ஏன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் வேஷத்தில் பல தெலுங்கர்கள் இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி இவர் வந்து ஒரு தெலுங்கரான்னு பார்த்துட்டு ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம சேனலில் பார்த்த எல்லாத்துக்குமே அது மேக்ஸிமம் பேத்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் புதுசாக பல பேர்த்துக்கு என்னது இவரும் தெலுங்கரா, என்னடா இது மாதிரி திருமாவளவனை சோதிங்களா, எத்தனை பேரா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்ட் போட்டாங்க. அப்போ நம்ம அந்த வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரீச் ஆகி போச்சு.
நம்ம இப்போ சேனலில் பொதுவாகவே வந்து ஐயாயிரம் டு பத்தாயிரம் கே தான் போகும். ஆனால் இந்த வீடியோ போய் பாருங்களேன், முப்பதாயிரம் பேர் வந்து பார்த்துருக்காங்க. ரெக்கார்டு நம்ம சேனலை பொறுத்தவரையும். ஏன்னா ஏ எந்த வீடியோவும் போகாது, பத்து இருபது தான் போகும். ஏதாவது ஒரு கண்டென்ட் நான் பேசிட்டோம் அப்படின்னா இருபதாயிரம் வியூஸ் போகும். அப்போது இந்த வியூஸ் எல்லாம் எப்படி போயிருக்கு அப்படின்னா, பல வாட்ஸ்அப் வழியாக வந்து வாட்ஸ்அப்பில் நம்ம ஆளுங்க வந்து நிறையா ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி கிருஷ்ணசாமி பச்சை தெலுங்குன்னு சொல்லி வீடியோ வந்திருக்குன்னு பார்த்துருக்காங்க. அதில் வந்து தாத்தா வியனரசுக்கு இந்த வீடியோ வந்து போயிருக்குது. அந்த வீடியோ பார்த்த வியனரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு வந்து அடைக்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது தெலுங்கர்களுக்கு ஆள்காட்டி வேலை பார்க்குறாரு இந்த வியனரசு அப்படின்னு சொல்லலாம். சொந்த சாதிக்கு வந்து துரோகம் பண்ணுற ஒரு பச்சை துரோகி தான் இந்த வியனரசு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் சொல்கிறேன், நேற்றுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அதில் வெக்கமே இல்லாமல் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு வந்து முட்டு கொடுத்துட்ருக்காரு. கரிகால மல்லார் வந்து ஆதாரத்தை போட்டு கிருஷ்ணசாமி வந்து ஒரு பச்சை தெலுங்கர் நிரூபிச்சுட்டு போயிட்டாரு. இவர் வந்து அதுக்கு வந்து பதில் சொல்ல துப்பு இல்லாமல் ஆனால் சீமானுக்கு எதிராக உட்காந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காரு. ஆனால் கரிகால மல்லர் என்ன சொல்கிறாரு, seeman வந்து நாடாரு, அவர் வந்து ஒரு சாணாரு, நான் வந்து ஒரு பல்லரு, நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தமிழர், நாங்கள் ஒத்துமையாக இருப்போம்டா அப்படின்னு சொல்லி பேசுகிறார் பாரு. அந்த புத்தி ஏன் வந்து இந்த வியனரசுக்கு வந்து வரமாட்டேங்குது அப்படின்னா, துரோகி, பச்சை துரோகியிலையும் பச்சை துரோகி தான் இந்த வியனரசு அப்படிங்கிற நபர். அதில் அந்த நபர் வந்து சொல்கிறாரு, seeman வந்து கல் இறக்குனார்ல, அப்போ அது சட்டவிரோதமானதானே, ஏன் வந்து சீமானை கைது பண்ணல, த தமிழ்நாடு அரசு ஏன் கைது பண்ணலன்னா, அதுக்கு இவர் வந்து ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன்னு பெரிய ஒரு அவதூறு பரப்புறதுல பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸு ஹீரோ மாதிரி தன்னை நினச்சிக்கிட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்று எலெக்ஷனில் வந்து கனிமொழி தூத்துக்குள்ளே ஜெயிக்க வைக்கிறது seeman தான் மறைமுகம் ஜெயிக்க வச்சாருன்னு ஒரு உருட்டுறார். என்ன ஆதாரம் அப்படின்னா, இந்த ஆதாரத்தை கேளுங்க. இந்த வியனரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எலெக்ஷனில் அண்ணன் சீமான்ட்ட நான் வந்து தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. seeman அங்கிட்டு போய் ஓரமாக போயா துரோகி, நீ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நீ கனிமொழியை ஜெயிக்க வைக்கிறது கனிமொழிகிட்ட காசு வாங்கிட்டு நீ என்னென்ன அவதூறு பரப்பணும் என்ன தெரியும், அதாவது நாம் தமிழர் கட்சியே வந்து தே முக்குலத்தோர் கட்சி தேவர் கட்சின்னு சொல்லி அவதூறு பரப்புன ஒரு பச்சை துரோகி தானே நீ, உனக்கு எப்படி சீட் கொடுக்க முடியும்? அதாவது நாம் தமிழர் கட்சியில் எல்லா சமூகமுமே இருக்குங்க. ஆனால் இந்த ஆளுக்கு என்னென்னா அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட புத்தி. இப்போ ஒன்றும் இல்லை, சில சங்கியர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவனுங்க பொறுத்தவரையும் முஸ்லீம் வந்து அவங்களுக்கு எதிரியாக இருக்கனால நாம் தமிழர் கட்சி முஸ்லீம் கட்சின்னு அவதூறு பரப்பாங்க. பாருங்கள், சாவுல் மாமா இருக்கார், உமாங்கிட்டு இருக்கார், அபுபக்கர் இருக்கார், அனீஸ் பாத்திமா இருக்காங்க, அப்புறம் வந்து இந்த சல்மா சல்மானா ஆமாம் அந்த உருது முஸ்லீம் அண்ணன் சல்மான் இருக்காங்க, அப்புறம் இங்கே வகாப் அண்ணன் இருக்காங்க. பார்த்தீங்களா பத்து பேர் வந்து இருக்காங்க முஸ்லீம், அப்போ முஸ்லீம் கட்சின்னு சொல்லுவான்ல, அதே மாதிரி ஒரு கேடு கெட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு அவதூறு இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் வந்து எல்லாமே தேவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பச்சையாக போய் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இப்போ இந்த ஜெய்ச பாண்டியன் வெளியே போய் இப்போ வைக்கிதுல இந்த துரோகி இருக்குல்ல, அதெல்லாம் துரோ அதை விட மூத்த துரோகி தான் இந்த வியனரசு அப்படிங்கிற துரோகி. சீமானை இயக்கிறது வந்து குருமூர்த்தி தான், தினமலர் கோபால்ஜி தான். என்னடா ஆதாரம்? ஒரு ஆதாரம் இல்லை. அப்படி வந்து அடிச்சு விடுறது. இப்போ எப்படி ஜெய்ச பாண்டியன் சொல்லுதோ, அதாவது திராவிடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எதிரி இல்லை, நம்மளுக்கு எதிரியே வந்து பாஜக பிஜேபின்னு உருட்டுறாங்களோ அதே உருட்டை தான் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஸ்டெர்லைட் இஷ்யூ வருது. அந்த இஷ்யூவில் என்ன பண்ணுதுன்னா, கனிமொழிகிட்ட காசை வாங்கிட்டு எல்லா திராவிட யூடியூப் சேனலில் இந்த அறக்களம் இந்த அறம் செய் யூடியூப் சேனலில் எல்லாம் உட்காந்துக்கிட்டு வெக்கமே இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை பற்றி அவதூறு பரப்புனா இந்த இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சீட்டு கொடுப்பாங்களாம். அதுவும் வந்து தூத்துக்குடி நாடாளுமன்றத்தில் இவர் சீட்டு கொடுப்பாங்களாமா. இவருக்கு சீட்டு கேட்டிருக்காராமா, சீட்டு கொடுக்கல அப்படின்னோடனே இவர் வந்து கனிமொழி ஜெயிக்க வைக்கிறதுக்கு வேலை பார்த்துட்டாராமா. என்னென்ன சொல்கிறாரு பாருங்க கம்பி கட்டுற கதையெல்லாம். அதில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஜினா ரூத் ஜோன் அப்படிங்கிறவங்கள போட்டோம். அப்படி போட்டால் கூட பார்த்தீங்கன்னா வேலையே நடக்கலையாமா. அதாவது விளாத்திக்குளம், திருச்செந்தூர், திருவ திருவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி தொகுதியெல்லாம் வந்து வேலையை நாம் தமிழர் கட்சி வந்து பண்ணலையா. இவர் நின்றுந்தானா பதினெட்டு சதவீதம் வந்துருக்குமா. இவர் வந்து ஸ்டெர்லைட் ஆடை மூடு அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணியிருப்பாராம். ஆடை ஸ்டெர்லைட் ஆடை மூடிதான் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ திறந்து ஏதோ வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த முன்னாடி செயல்பட்ட மாதிரி இப்போ ஸ்டெர்லைட்டால் செயல்படலையில். அதை அப்படி ஒரு காரணத்தை வச்சு இவர் வந்து வேலை செஞ்சு பன்னெண்டு சதவீதம் சொல்வாரா. ரெஜினா ரூசோன் வந்து பன்னெண்டு சதவீதம் வாங்கினாங்களாம். அப்போ மறைமுகமாக கூட்டணி வந்துருச்சான். ஜி சீமான் தான் வந்து கனிமொழிகிட்ட காசை வாங்கிட்டு மறைமுகமாக வந்து ஜெயிக்க வச்சாங்களாம். அதனால தான் கைது பண்ணலையாம். என்னென்ன கதை விட்றாரு பாருங்க, கம்பி கட்டுற கதையென்னா அடிச்சு விட்றாரு பாருங்க. வெக்கம், மானம், சூடு, சொரணை அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக இந்த நீங்கள் இதை பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் தமிழர் கட்சி எந்தெந்த சமூகங்களுக்கு எவ்வளோ சீட்டு கொடுத்துச்சா அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருக்குது. இந்த ஆள் என்ன சொன்னார், போன பத்தொம்போதில் நாம் தமிழர் கட்சியில் தேவராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த சீட்டு இது தேவர் கட்சின்னே சொல்லுச்சு. இதை நாற்பதில் பாருங்களேன், அகமுடையருக்கு ரெண்டு, இஸ்லாமியருக்கு ரெண்டு, உடையார் யார், உடையார் என்ன வந்து தேவரா, முஸ்லீம் வந்து தேவரா, கவுண்டருக்கு ஆறு சீட்டு கொடுத்துருக்காரு, ஆறு சீட்டு கவுண்டருக்கு கொடுத்துருக்காரு. கள்ளருக்கு ரெண்டு, கோணாருக்கு ரெண்டு, நாடாருக்கு ரெண்டு, தேவேந்திர வேளாளுக்கு வந்து மூணு, பறையருக்கு வந்து ஆறு. இது எல்லாமே விகிதாச்சார அடிப்படையில் கொடுத்தது, சரியா? அதே மாதிரி மறவருக்கு ரெண்டு, மீனவருக்கு வந்து ரெண்டு, முதலியாருக்கு ரெண்டு, வன்னியருக்கு ஆறு, வெள்ளாளருக்கு ஒன்று, முத்திரையருக்கு வந்து நா நாலு அப்படின்னு ஒன்றுன்ட்டு மொத்தம் நாற்பது தொகுதி, சரிங்களா? இது நாற்பது தொகுதி எம்பி தொகுதிக்கு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா பறையர்களுக்கு ஆறு, வன்னியருக்கு ஆறு, கவுண்டருக்கு வந்து ஆறு, தேவருக்கு ஆறு. அப்புறம் சின்ன சின்ன சமூகங்கள் இருக்குல்ல, இஸ்லாமியருக்கு வந்து உருது இஸ்லாமியருக்கு ஒன்று, தமிழ் இஸ்லாமியருக்கு ஒன்று, உடையார் வந்து ரெண்டு அப்படின்னு க வந்து கோணாருக்கு ரெண்டுன்னு தெளிவாக கொடுத்துருக்காருல. இப்போ இதில் தேவேந்திர வேளாளருக்கு மூணு சீட்டு கொடுத்துருக்காரு. இவரும் தேவேந்திர வேளாளர் தான், ஆல்ரெடி மூணு சீட்டு கொடுத்துட்டா திருப்பி இவருக்கு எப்படி கொடுக்க முடியும்? அப்போ நாடாருக்கு எப்படி சீட்டு கொடுப்பா? நாடாருக்கு ரெண்டு கொடுக்கணும் அவங்க பிரதிநிதித்துவத்துக்கு போல. அதனால அக்கா ரெஜினா துருசோனுக்கு வந்து கொடுத்தாங்க, அவ்வளோதான். அதில் நீங்கள் வந்து ஒரு அவதூறு பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு வந்து அவதூறு பரப்பக்கூடாது. ஐயா வீணார் சர்வர்களே, அதில் அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கதறி வச்சிருக்காரு, சீமான் கல் இறக்குனாரு, அது கல் இறக்குனது கிருஷ்ணசாமி தான் வந்து கல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போறானார், இப்படி போனார், மதுக்கு இப்படி போனார், அப்படி போனாருன்னு அந்த கிருஷ்ணசாமின்னு ஒருத்தர் இருக்கார்ல தெலுங்கர், அவருக்கு வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு அண்ணன் சீமான் மேலே அவதூறு பரப்புறாரு. இந்த அவதூறுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை, ஒரு இலவும் இல்லை. சும்மா சொன்னார்ல நாம் தமிழர் கட்சி தேவர் கட்சின்னு. என்னடா ஆதாரம்னா ஒரு பத்து பேர் தேவர், ஒரு பத்து பேர் இருக்காங்க, அவ்வளோதாங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, சங்கி சொல்கிறானே ஒரு பத்து பேர் முஸ்லீம் இருக்காங்கண்ணே. ஆனால் நீங்கள் இந்த வேட்பாளரில் பாருங்கள், முஸ்லீம் ரெண்டு பேர் தான். அப்போ முஸ்லீம் கட்சின்னு சொல்கிறதுக்கு அப்படின்னா முஸ்லீமு தானே பத்து சீட்டு கொடுக்கணும், அப்படி இல்லையே. அது மாதிரி பறையருக்கு ஆறு, பறையருக்கு என்ன கட்சியில் இல்லை, யாராவது ஒரு ஆளை காட்டுங்க அப்படின்னா அப்போ இந்த ஆறு பறையர் எங்கே போனால், எப்படி வந்தாங்க, அவங்க அவங்க யார் பறையர் இல்லாமல் என்ன அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு தேவரில் வந்துட்டாங்களா?
அவதூறு குரூப் வந்து பரப்புறது. கனிமொழிக்கு seeman வந்து வேலை பார்த்தாரு, ஜெயிக்க வச்சார் அப்படின்னு அவதூறு பரப்புறது. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எல்லாம் இன்னும் தலைவர்கிட்ட போய் மூணு நிமிஷம் பார்த்தாராம், இவர் தான் விளக்கு பிடிச்சாரு. அப்போ அந்த துரோகிக்கு வந்து சீட்டு கொடுக்கலையாம். சீட்டு கொடுக்காதனால என்னென்ன கம்பி கட்ட கதைன்னா அடிச்சு விட்றாரு பாருங்க. இந்த மாதிரி தமிழர்களுக்கு தமிழர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா போய் வந்து தெலுங்கர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, செம்பு தூக்கிட்டு இருக்காங்க. தெலுங்கர் கிருஷ்ணசாமி தான் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் குருவான். அப்போ விளங்குமா விளங்குமா? ஆ கரிகாலன் அண்ணன் சொன்னதான் நம்மளுக்கே தெரியுது, இல்லைன்னா நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி உண்மையெல்லாம் அந்த தெரிஞ்ச ஆட்கள் வந்து தயவு செஞ்சு வெளியிடுங்க, இவங்க யார். ஏன்னா வியனரசுவை பற்றி உண்மை தெரிஞ்சால் அண்ணன் கரியா கரிகாலன் மட்டும் கோரிக்கை வைக்கிறேன், இந்த வியனரசு யாருங்கிறத உண்மை தெரிஞ்சால் நீங்கள் வந்து வெளியிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி தமிழர் வேஷம் போடுற பல குரூப் இருக்குது. தான் வந்து தேவேந்திர சமூகம்னு சொல்லி இவ்வளோ நாள் அரசியல் பண்ணவரே தேவேந்திரர் இல்லை. அதை கேட்டுட்டு தான் நம்மளுக்கு வந்து அந்த ஆதாரத்தோட வீடியோ போடுறோம், ஆதாரத்தை வச்சுக்கிட்டு வீடியோ போடுறோம். அதை வந்து தாங்கிக்க முடியாமல் அதில் வந்து seeman வந்து திமுக கனிமொழி ஜெயிக்க வச்சான்னு. இதே ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது என்ன சொல்கிறாரு, திமுகவுக்கு வந்து ஓட்டு வரக்கூடாது, அதிமுக ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் seeman நாம் தமிழர் கட்சியே இருக்குன்னு சொல்லி உருட்டினது. போய் அறக்களத்தில் உட்காந்து வெக்கமே இல்லாமல், அதாவது பொது எதிரி வந்து பாஜக தானம்மா, தமிழ் தேசியத்துக்கு பொது எதிரி பாஜக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு, திமுக இல்லைங்கிறாரு. ஆனால் நாங்கள் சொல்கிறையா, நாங்கள் தமிழ் தேசியவாதி சொல்கிறையா, திராவிட ஒழிப்பே தமிழ் தேசியா, திராவிட ஒழிப்பு தான் தமிழ் தேசியம், சரியா? ஆரியம் அப்படிங்கிறவன் நம்மளுக்கு எதிரி, அவன் எப்பயுமே நம்மக்கிட்ட வரவே முடியாது, சரியா? இல்லாத ஒரு ஆரியன்ட்டை, இல்லாத வடக்கண்ட இருக்க ஆரியன்ட்டை உட்காந்து எதிர்க்க முடியாது. முதலமைச்சராக இருக்கிறது யார்? அவர் திராவிடம் தானே இருக்குது. அப்போ திராவிடம் தானே முதல்ல எதிர்க்கணும். திராவிடத்தை வந்து இது பண்ணிட்டு தான் நம்ம ஆட்சியை பிடிக்க முடியும். இல்லாத எங்கிட்டா இருக்கேன் திரா எங்கே பாஜகக்காரன் எங்கே இருக்கான், பாஜக கட்சி எங்கே இருக்குது? அது அதிமுக தோளில் இருக்குது. அப்போ அதிமுக ஒழிக்கணும். அதிமுக ஒரு திராவிட கட்சி. ரெண்டு திராவிட கட்சியை முடிச்சிட்டோம்னா பாஜகங்கிற கட்சியே கிடையாது. இங்கே வந்துட்டு இங்கே வந்துட்டு யார்கிட்ட உருட்டுறீங்க? என்ன எங்களுக்கு என்ன அரசியல் தெரியாதா? உட்காந்து உருட்ட வேண்டியது. போய் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உருட்ட வேண்டியது, திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கட்சிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது சீட்டு கொடுங்க வேண்டியது. அப்புறம் சீட்டு உனக்கு கொடு உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா நேராக போய் அந்த விக்னேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அந்த காவேரி இஷ்யூவில் வந்து இறந்தார் பார்த்தீங்களா, அவங்க அம்மா கூட்டி கொண்டு வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி மேலே அவதூறு பரப்புறது வெக்கமா இல்லை? ஆ இதெல்லாம் வந்து கேவலமான ஒரு இழிவான ஒரு செயல். இந்த மாதிரி செயலை வந்து ஃபஸ்ட்டு விடுங்க. துரோகி வேலையை பார்க்குறத ஃபஸ்ட்டு விடுங்க. கல்லுங்கிறது எங்களை பொறுத்தவரையும் தமிழரோட பாரம்பரிய உணவு தாங்க. உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? வர கிருஷ்ணசாமிக்கு என்ன பிரச்சனை? ஆ கல்லுங்கிறது தமிழர் உணவு தானே. அவ்வையும் அதிகமான கல் குடித்தாங்களா இல்லையா? அதே மாதிரி இப்போ கரிகால மன்னன் சொல்கிறாரே, அத்தனை பாடல் எடுத்து போடுறாரே, எல்லாம் கல் குடித்தாங்க அப்படின்னு சொல்லி, பெண்கள் கல் குடிச்சிருக்காங்க, அது கல் குடிச்சிருக்காங்கன்ட்டு. உங்களுக்கு வரலாறு தெரியலை. பனையிலிருந்து வரக்கூடிய ஒரு பானம் அது. எல்லா த எல்லாரும் குடிச்சிட்டு சாங்கடா, எல்லாரும் குடிச்சிட்டு கடங்கடா நான் சொல்கிறாங்க. இப்போ சரக்கை போட்டு தண்ணியை போட்டு படுத்து கிடக்கிறான் பாருங்கள். இரநூறுவா சரக்கு வாங்கிட்டு திருப்பூர் மாதிரி ஊரில் எல்லாம் இரநூறுவாங்க பாட்டில், இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு அது போடலைன்னா கீழே வந்து வேலை செய்யாது.
புரியும் உங்களுக்கு எல்லாம். ஆனால் இந்த கல்லை குடித்தா கீழே வேலை செய்யும். இதெல்லாம் வந்து வெக்கக்கேடான விஷயம். அதெல்லாம் வெளியே சொல்லி கேவலம். அதில் இதில் நாலு சதவீதம் இருக்குது மது. ஆமாம், மது தான், கல் வந்து மது தான் நாலு சதவீதம் இருக்குது. நாற்பது சதவீதம் இருக்காங்க அது போதை டாஸ்மாக்கு. அப்போ அதை மூடுறதுக்கு தான் அதுக்கு மாற்று தமிழ் பொருளாதாரம், தமிழருடைய பாரம்பரிய உணவுன்னு சொல்லி கல்லை நிறுத்துகிறோம். என்னமோ கல்லையே குடிங்கடா, கல்லையே குடிச்சு செத்து போங்கடா அப்படின்னு சொல்லி நம்ம தமிழர்களுக்கு இதை வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரி. இப்போ நான் வந்து கல்லும் குடித்ததில்ல, சாராயம் குடித்ததில்ல, எனக்கு இந்த சிந்தனை எப்படி வருது, எதனால கல்லும் குடிக்கூடாது சாராயம் குடிக்கணும் சிந்தனை வருது? தமிழ் தேசியத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் வருது. அது வந்து ஆபத்தானது. நம்ம உடம்பை நம்மளே கெடுத்துக்கூடாது. ஆல்ரெடி இங்கே இருக்கக்கூடிய உணவுலேயே நம்ம சீக்கிரம் செத்து போயிடுவோம். அதில் இதையும் குடிச்சு வே வே விளங்காத வேலை. அதில் குடிக்கிறவனுக்கு நீ வந்து மதுபானம், டாஸ்மாக்கு, ஓக்கா, அந்த ஒக்காடின்னுலாம் சொல்கிறாங்கல்ல, அதுக்கு போகாமல் இந்த கல்லை குடி அப்படின்னு அவனுக்கு வந்து ஒரு மாற்று கொடுத்தோம்னா அது வந்து வேலை முடிஞ்சு. ஒன்றும் இல்லைங்க, இந்த ரெண்டு சட்டமன்றத்தில் அந்த நம்ம அறிஞர் வந்து சொன்னார் இல்லையா, கல்லை வந்து கலக்கிறத கலந்தால் அது வந்து ப கல்லாக மாறிடும் அப்படின்னு சொல்லி, தே அதாவது இந்த பதநீரில் கலக்கிறத கலக்கணும்னு சொல்லி. ஸோ அந்த விவாதம் பொன்முடி அந்த இதெல்லாம் வந்துச்சுல. அப்போ அதிமுகவுடைய ஒரு எம்எல்ஏ என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ எப்படி பாலை வந்து ஆவின் அப்படின்னு சொல்லி வச்சு வந்து பால் வந்து வியாபாரம் பண்ணுறாரு தமிழ்நாடு அரசு, அதே மாதிரி கல்லை வந்து பறிமுதல் பண்ணி அந்த ஆவின் பாலங்கள் இருக்குல்ல அங்கே வந்து வியாபாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதான் ஒரு கோரிக்கை. புரியுதா? கல் அப்படிங்கிறது தமிழர் அந்த உணவு, அது வந்து மது தான். அந்த மதுவில் அது கொஞ்சம் குறைவான ஒரு இது மது, அதனால் வந்து பெருசாக மக்களுக்கு பாதிப்பு இல்லை, அதனால் முட்டி கீழே வந்து வேலை செய்யாமல் போகாது. அப்போது கேரளாவில் எப்படி விற்கிறாங்க, கர்நாடகாவில் எப்படி விற்கிறாங்க, ஆந்திராவில் எப்படி விற்கிறாங்க, அதனால் கள்ளச்சாராயம் வந்துடும் அப்படின்னா அப்போ ஆந்திராவில் கள்ளச்சாராயம் வராமல் எப்படி இருக்குது, கேரளாவில் வராமல் எப்படி இருக்குது? ஆ இப்போ இந்த மதுபானத்தை திறந்து விட்டு எழுபது தமிழர் வந்து சாகுறாங்க அப்படின்னா அப்போ த தமிழ்நாடு அரசுடைய காவல்துறை தானே அதெல்லாம் கட்டுப்படுத்தணும். அப்போ உங்களுக்கு வந்து தமிழக மக்கள் வந்து குடிச்சிட்டு சாகணும், அதில் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கோடி சம்பாத்தியம் வரணும். அதுக்கு வந்து மாற்று பொருளாதாரம், அதுக்கு வந்து மாற்று தமிழ் தேசிய பானம் கல் அப்படின்னா உங்களுக்கு வந்து எரியுது, அது கிருஷ்ணசாமிக்கு வந்து எரியுது. எரிச்சு எரிச்சிட்டு இருக்கிறவருக்கு நீங்கள் வந்து அடப்பு எடுக்க வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் கேவலமான ஒரு இழிவான ஒரு புத்தியாக இருக்குது ஐயா வீணாட்ஸ் அவர்களுக்கு. இதுக்கு மேலே பேசினா நான் ஒரு மணி நேரம் கூட பேசுவேன், அவ்வளோ விஷயம் இருக்குது. சரி ரைட்டு, இதுக்கு பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.